Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வந்து ஊருக்கு போயிருக்கக்கூடிய சமயத்தில் கன்னியாகுமரிக்கும் போயிருந்தோம். கன்னியாகுமரிக்கு போன சமயத்தில் உள்ள வீடியோஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நாங்கள் கன்னியாகுமரிக்கு ஒரு twelve o'clock twelve thirty one o'clock போல் நாங்கள் ரீச் ஆனோம். ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா காற்று வந்து மற்ற ஏரியா சைடில் அதிகமாக இருந்ததுனால அங்கே கடல் அலைகள் வந்து ரொம்ப வந்து ரஃப்பாக இருக்குது அப்படின்ட்டாங்க. நாங்கள் போய் ஒரு பத்து நிமிஷம் கூட தண்ணியில் வந்து விளாடலை. விளாடும் போதே போலீஸ் வந்து இல்லை, இந்த இடத்துல நீங்கள் நிற்கக்கூடாது, அந்த சைடு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே விரட்டி விட்டுட்டாங்க. அப்புறம் இன்னொரு சைடில் ஓப்பன் பண்ணி விட்டுருந்தாங்க. அந்த சைடு வந்து நல்லா கொஞ்சம் ஸ்பேசஸ் நிறைய அதிகமாக இருந்தது. அந்த சைடு இந்த சங்கிலி கட்டி விட்டுருப்பாங்கல்ல, அந்த சைடு மட்டும்தான் நீங்கள் விளாடறதுக்கு அனு அலோவ் பண்ணாங்க. நிறைய போட்ல இங்கேருந்து போன போட்லாம் வந்து கடல் அலை வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கிறதுனால அங்கேருந்து போக முடியல. கண்ணாடி ம அந்த ம இதெல்லாம் பார்த்துட்டு மண்டபம்லாம் கட்டியிருக்காங்க, அதை பார்த்துட்டு வரலான்னு சொல்லி தான் நாங்களே பாலம் கட்டியிருக்காங்க, அதை பார்த்துட்டு வரலான்னு சொல்லி தான் போனோம். போன வருஷமே கட்டியாச்சு. நம்ம இந்த வருஷமாவது போகும்போது பார்த்துட்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் இந்த ட்ரிப்பும் கடல் அலை வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்குது. ரொம்ப நாங்கள் அங்கேருந்து நடந்து இறங்கி வரும்போதே பார்த்தேன், பார்க்கும்போதே அலை வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் நல்லா மேலே எலும்பி வரும். ஆனால் வந்து ஒரு ஒன் தேர்ட்டி இல்லாமல் நல்லா மேலே எலும்பி அலை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனாலேயே யாரையுமே போலீஸ் வந்து விளையாட விடாமல் போ விட விளையாட விடலை. சரி என்ன செய்யறது, காலை மட்டும் நினச்சிட்டு இந்த சைடு இந்த சங்கிலி கட்டியிருப்பாங்களே அந்த இடத்துல மட்டும்தான் அலோவ் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸாக நிறைய இப்போ வந்து கட்டி போட்டிருந்தாங்க. கன்னியாகுமரியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. மிந்திலாம் இப்படி இருக்காது, ஒரே சைடாக ஃபுல் ஓப்பனில் இருக்கும், மண்ணாக இருக்கும். சின்ன பிள்ளையில நாங்கள் வந்து அடிக்கடி போன ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கான போன இடம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போன இடம்னா கன்னியாகுமரி தான். அதனால நான் எப்போவுமே வருஷத்துக்கு ஒருக்க தான் நான் ஊருக்கு போவேன். ஊருக்கு போகும்போது இந்த இடத்த நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். சரி, எவ்வளவு டைமிங் வந்து கம்மியாக இருந்தால் கூட அந்த டைமிங்கில் இந்த ஒரு டேயில் என்னோட பிடிச்ச இடத்துக்கு எல்லாமே போயிடணும்னு ஒரு பிளான் பண்ணி எப்படியாவது நான் போயிடுவேன். அதில் ஒரே நாள்லையே நாராஜ கோயில், டைனோசர் பார்க்கு, கன்னியாகுமரி, அப்புறம் இன்னொரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு, இவங்க எல்லார் வீட்டுக்கும் ஒரே டேலேயே எல்லா ப்ரோக்ராமையும் முடித்தேன். அதில் ஒரு ப்ரோக்ராம் தான் கன்னியாகுமரி போன பிளானும். அது ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ், ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அங்கே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். திருப்பியும் five thirty six o'clock அந்த சன்செட் முடியும் போதுனா திருப்பியும் நம்ம பஸ்ஸில் ஏறதுக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு நேரத்துலேயே ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் நாங்கள் ரிட்டன் கிளம்பிட்டோம். அதோட வீடியோ கிளிப்ஸ்லாம் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க போகலாம்.
பத்து நிமிஷம் அந்த கடல்ல வந்து விளையாட விட்டாங்கன்னு சொன்னோம்ல, அந்த சமயத்திலேயே ஒரு நாலஞ்சு போட்டோஸ் வந்து என் ஹஸ்பண்டை சொல்லி எடுக்க சொன்னேன். அதோட போட்டோ கிளிப்ஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்க போறீங்க. ஒவ்வொரு போட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாலேயும் ஒவ்வொரு அலை வந்து அப்படியே எங்களை நினைச்சு நினைச்சு விட்டுட்டே இருந்ததுனால மேக்சிமம் கிளியரா ஓரளவுக்கு போட்டோ எடுத்திருந்தோம். ஆஹ் ஒரு அலை எடுக்க போட்டோக்கு வேண்டி எல்லாரும் போஸ்ட் கொடுத்துட்டு நிற்கும் போது ஃபுல்லாவே பேக் சைடோடி வந்து அலை வந்து எல்லாருமே தள்ளி விட்டுருச்சு. ஆஹ் ரொம்ப ஜாலியா இருந்தது. ஆஹ் இந்த தடக்கு என்னன்னா அந்த த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் வந்து நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்னு சொல்லலாம். அந்த ஃபோர் ஹவர்ஸும் வந்து கடல்ல தான் நல்லா ஆடுவோம். ஆஹ் அவ்வளவு சூப்பராக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அவ்வளவு சூப்பராக அதை வந்து தண்ணிக்குள்ள இறங்குறது வரைக்கும் தான் பயமா இருக்கும். ஆஹ் கடல்ல இறங்கியாச்சுன்னு சொல்லியாச்சுன்னா திருப்பி வந்து மேலே வர்றதுக்கே ஆஹ் வர்றதுக்கே தோணாது. அதுலயே விளையாடணும்னு அவ்வளோ ஆசையா இருக்கும். பசங்கள்லாம் ஃபர்ஸ்ட் நான் சின்ன பிள்ளையா கூட கூட்டிட்டு போகும்போதெல்லாம் கொஞ்சம் பயந்தாங்க. இப்போ ஒவ்வொரு வருஷமும் நான் கூட்டிட்டு போய் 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 பழந்து நிக்கி கன்னியாகுமரிக்கு போகணும், கன்னியாகுமரிக்கு போனி நம்ம வந்து அந்த ஒன் டே ஃபுல்லாவே அங்கேயே விளையாடணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அஹ் பசங்களும் நல்லா மெச்சூர்ட் ஆயிட்டாங்க. இப்போ பசங்களுக்கும் ஆஹ் இப்போ அது ஒத்துக்கிருச்சு. ஆஹ் அங்கிருந்து வர்றதுக்கே மனசே இல்லை. நாங்களே வருஷத்துக்கு ஒரு நாள் வாரோம், அன்னைக்கு பார்த்தா இந்த அலை வந்து இவ்வளவு ஸ்பீடா இருக்கணும், நம்மளை விளையாட விடாம ஆயிப்போச்சே, நம்ம இனிமே அடுத்த வருஷம் தானே வர முடியும்னு ரொம்ப வருத்தமா இருந்தது. சரி, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெளியே வந்து அந்த போட்டோ எடுத்துட்டு அங்கே உட்காந்து நம்ம ஃபுல்லாவே ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு, காய வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சைடு பார்த்தோம். அப்பந்தான் தெரிஞ்சது அங்க சங்கிலி அந்த சைடு கட்டி விட்டுருக்கு, அந்த பாதையை திறந்து விட்டுருக்காங்கன்ட்டு. திருப்பியும் அங்கேயும் போய் ஒரே ஆட்டம், நல்லா ஆட்டம் போட்டுட்டு அஹ் மாங்காய் வாங்கி சாப்பிட்டுட்டு அஹ் அங்க முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு பிடிச்ச ஐட்டங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டு அஹ் நாங்க நல்லா என்ஜாய் பண்ணோம். அதோட வீடியோ போட்டோஸ் கிளிப் தான் நீங்க பார்க்க போறீங்க, வாங்க பாருங்க.
கன்னியாகுமரி போன வீடியோ கிளிப்ஸு. கடைசியாக வந்து பசங்க மூணு பேரும் சேர்ந்துட்டு ஒரு கேரளா பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆடினாங்க. அதோட டான்ஸ் தான் இது. இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Bye, see you, take care. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.